ஒரே ஒரு ஸ்கேன் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டிங்கிற ஊரில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு சென்ட் இடம் கூட இருக்காது. வடகிழக்கு மூலையிலேருந்து ஆய்வு பணி செஞ்ச இடத்துல அந்த வடகிழக்கு மூலையிலே ஒரு பாயிண்ட் அமைஞ்சது. 300 அடிக்குள்ளே ஒரு பாறை பிரேக் இருக்கிற மாதிரி காட்டுச்சு. இங்கே வந்து அவங்களுக்கு 80 அடியிலேருந்தே புகை எதுவுமே போகாமல் 240லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. 290 அடிக்கெல்லாம் போர்வெல் போட முடியாத அளவுக்கு தண்ணி.
வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.